ஆடி மாதம் வந்துடுச்சு, எல்லாருக்கும் கொண்டாட்டம் தான். ம் கோவிலுக்கு போனால் நல்லாயிருக்கும். பொங்கல் வைப்பாங்க, கூழ் ஊற்றுவாங்க, நல்லா ஜாலியாக இருக்கும். அங்கே போடுற பாட்டுங்களை கேட்கணுமே, அப்படியே அந்த அம்மா போகிற மாதிரி வர்ற மாதிரி உக்காந்துன்னு இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தோணும். கோயிலுக்கு போனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சந்தோஷமாக இருங்க, நல்லது பண்ணுங்க, நல்லதை நினைங்க, நல்லா ஜாலியாக இருக்கலாம். ஆடி மாதம் சில ஸ்லோகம் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன்னு சொன்னேன். அது மாதிரி இப்போ ரெண்டு அம்மன் மேலே சொல்லியிருக்கேன். இந்த ஸ்லோகத்தை பற்றி சொல்லணும்னா, இது வந்து நம்ம அம்மாவை நம்ம முழுமையாக நம்பி அவங்க பாதமே சரணடையிறது. நம்ம மனசு எண்ணம் எல்லாமே ஐக்கியமாயிடும். அதை படித்து பாருங்க, கேட்டு பாருங்க, எப்படி இருக்குதுன்னு நீங்களே சொல்லுங்க. கம் கணபதியேன்னு சொல்லிக்கணும். எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் கம் கணபதியே சொல்லணும். மனசில் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இந்த அம்மா மேலே சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அகிலமெல்லாம் காக்கும் அகிலாண்டேஸ்வரியே, உன்னை பிரம்மன், சரஸ்வதி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமியால் துதிக்கப்பட்டவளே, நீயே என் தாய் என்பதை நான் பரிபூரணமாக நம்புகிறேன். பரமசிவனின் பத்தினியான அகிலாண்டேஸ்வரியே, துன்பத்தையும் மரண பயத்தையும் என்னிடம் இருந்து விரட்டும் அன்னையே, உன்னை தூய உள்ளத்துடன் வழிபடுகின்றேன் தாயே. அம்மா அம்மா அம்மா. ஸ்ரீ சக்கரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். ரொம்ப அருமையான ஸ்லோகம். நீங்கள் படிச்சுக்கங்க, கேட்டுக்கங்க, எல்லாத்துக்குமே நல்லது இது. அதே மாதிரி கம் கணபதியை சொல்லணும், குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. அம்பிகையை ஸ்ரீ சக்கரத்தில் வழிபடும் நாவாவரண பூஜையின் ஏழாவது வஸ்திரம் சர்வ ரோக சக்கரம் எனப்படும். இதில் வசின்யாதி யாக் தேவதைகள் வீட்டிலிருந்து அருள் புரிகின்றார்கள். இத்தியான ஸ்லோகத்தை தினமும் சொல்லி வந்தால் உடலில் உள்ள எல்லா வகை நோய்களும் தீர்ந்துவிடும். முப்பெரு தேவியின் கடாட்சியம் கிட்டும். அம்மா அம்மா அம்மா. இச்சாசக்தி துணை, ஞானசக்தி துணை, கிரியாசக்தி துணை.